வணக்கம். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை எடுத்தாலே ஒரு ரொம்பவே மர்மமான, அதே சமயம் முக்கியமான ஒரு நம்பர் நம்ம கண்ணுல படும். 1,44,000. தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஸ்பெஷல் டீம் எப்போ முத்திரையிடப்படுறாங்கங்கிற கேள்வி பல நூற்றாண்டுகளா விவாதிக்கப்பட்டு வருது. வாங்க, இன்னைக்கு நாம சேர்ந்து இந்த தீர்க்க தரிசன காலவரிசையோட மர்ம முடிச்ச அவிழ்க்கலாம்.
சரி, இந்த புதிரை விடுவிக்கிறதுக்கு முன்னாடி நாம அதோட முக்கியமான பகுதிகளை முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? இதோ இந்த பயணத்துல நாம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ரோட் மேப்.
விஷயம் என்னன்னா, இந்த 1,44,000 பேர் முத்திரையிடப்படுறதுங்கிறது ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாதுங்க. அது நடக்கிற டைமிங் கடைசி காலத்துல நடக்க போற எல்லா நிகழ்வுகளோட வரிசையுமே தலைகீழா மாத்தி போட்டுடும். அது ஏன் இவ்ளோ பெரிய விவாதத்துக்குரிய விஷயமா இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். தேவனுடைய 1,44,000 ஊழியர்கள் எப்போ முழுமையா முத்திரையிடப்பட்டு முடிக்கிறாங்க? கேட்கறதுக்கு இது ஒரு சிம்பிளான கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கான பதில் ரொம்பவே சிக்கலானது, பல அடுக்குகளை கொண்டது.
இத ஒரு டாமினோ வரிசை மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த 1,44,000 பேர் முத்திரையிடப்படுற முதல் டாமினோ எப்போ விழுதுங்கிறத பொறுத்து தான் அதுக்கப்புறம் வர்ற மத்த எல்லா நிகழ்வுகளும் எப்போ எப்போ நடக்குங்கிறதே தீர்மானிக்கப்படுது.
இந்த காலவரிசை புதிரை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அதோட முக்கியமான துண்டுகளை ஒவ்வொன்னா எடுத்து பார்க்கணும். இதுல யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, என்னென்ன முக்கிய நிகழ்வுகள் நடக்குது, வாங்க பார்க்கலாம்.
இந்த முத்திரையிடுதல்ங்கிறத ஒரு தெய்வீக கவசம் மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். வரப்போற பயங்கரமான அழிவுகள்ல இருந்து தப்பிக்க இந்த 1,44,000 பேருக்கும் அவங்க நெத்தியில ஒரு ஸ்பெஷல் பாதுகாப்பு அடையாளம் கொடுக்கப்படுது. இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்ட நியாய தீர்ப்புகளே ஆரம்பிக்க முடியும்.
வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட வரிசையை காட்டுது. முதல்ல முத்திரைகள் உடைக்கப்படுது, அதுக்கப்புறம் எக்காளங்கள் ஊதப்படுது. இந்த வரிசையில இந்த 1,44,000 பேரை முத்திரையிடுற வேலை சரியா எந்த இடத்துல வருதுங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி.
இப்போதான் விஷயமே சுவாரஸ்யமா மாறுது. நாம ரெண்டு வெவ்வேறு இடங்கள்ல 4 தேவதூதர்கள் இருக்கிறத பாக்குறோம். இவங்க ஒரே டீமா இல்ல வேற வேற டீமா? பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு விவாதத்தையுமே ரெண்டா பிரிக்குது.
அந்த தேவதூதர்கள் யாருங்கிறத பொறுத்து நமக்கு 4 விதமான காலக்கோடுகள் கிடைக்குது. வாங்க, அது என்னென்னு ஒவ்வொன்னா பாப்போம். இந்த அட்டவணை இந்த விவாதத்தோட மையப்புள்ளிய ரொம்ப தெளிவா காட்டுது பாருங்க. ஒவ்வொரு பார்வையும் ஒரு குறிப்பிட்ட அனுமானத்தோட அடிப்படையில தான் உருவாகுது. உதாரணத்துக்கு பார்வை ஒண்ணு என்ன சொல்லுதுன்னா, அந்த வெட்டுக்கிளிகளால முதிரையிடப்படாதவங்கள மட்டும்தான் துன்புறுத்த முடியும் நம்புது. இப்ப நீங்க பாக்குற மாதிரி அந்த தேவதூதர் குழுக்களை பத்தின கேள்விதான் இந்த விவாதத்தை சரிபாதியா பிரிக்குது. ரெண்டு பார்வைகள் அவங்க ஒண்ணுன்னு சொல்லுது, மத்த ரெண்டு பார்வைகள் அவங்க வேற வேறன்னு சொல்லுது. சிம்பிள்.
சரி, எந்த ஒரு தியரியும் 100% சரியா இருக்காது இல்லையா? இப்போ இந்த ஒவ்வொரு பார்வையிலையும் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, அது எப்படி சில தர்க்க ரீதியான சவால்களை சந்திக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க ஒரு பெரிய லாஜிக்கல் பிரச்சனை வருது. முத்திரையிடுற வேலை இன்னும் நடந்துகிட்டே இருக்கும்பொழுது அந்த வெட்டுக்கிளிகளால எப்படி முத்திரையிடப்படாதவங்கள மட்டும் குறி வச்சு தாக்க முடியும்? இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுதுல.
இப்ப பார்வை 4க்கான சவாலை பார்ப்போம். சரி, முத்திரையிடுறது ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த 1,44,000 பேரும் முதல் எக்காலத்துக்கும் ஆறாவது எக்காலத்துக்கும் நடுவுல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? கதையில ஒரு பெரிய கேப் விழுதே.
இந்த இடைவெளி சிக்கலை பார்வை 4 ஒரு புத்திசாலித்தனமான வழியில சரி செய்யுது. அவங்க ஒரு குறியீட்டு விளக்கத்தை முன்வைக்கிறாங்க. அதுதான் அந்த சிறிய புத்தகத்தை சாப்பிடுற காட்சி.
இந்த பார்வையின்படி கதை ஒரு நேர்கோட்டுல போகல. ஆறாவது எக்காலத்துல நடக்கிற அந்த காட்சி ஒரு புதுசா நடக்கிற முத்திரையிடுதல் கிடையாது. அது ஒரு வகையான ரிமைண்டர், இல்லனா அவங்களுக்கு மறுபடியும் அதிகாரம் கொடுக்கற மாதிரி. அதாவது ஏற்கனவே முத்திரையிடப்பட்டவங்க இப்போ தங்களோட கடைசி வேலைக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னு காட்டுறதுக்காக தான் அந்த காட்சி வருது.
இவ்வளவு சிக்கலான விவாதங்களுக்கெல்லாம் அப்புறம் நாம இப்ப எங்க வந்து நிக்கிறோம்? இந்த ஆழமான தீர்க்கதரிசன புதிரோட உண்மையான அர்த்தம் தான் என்ன?
கடைசியில பாத்தீங்கன்னா எல்லாமே சில முக்கியமான கேள்விகள்ல தான் வந்து நிக்குது. அந்த தேவதூதர்கள் ஒன்னா இல்ல வேற வேறயா? கதை நேர்கோட்ல போகுதா இல்ல குறியீடுகளால சொல்லப்படுதா? நீங்க எந்த பதிலை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அது கடைசி காலத்தை பற்றிய உங்க முழு பார்வையுமே மாத்திடும்.
இது நம்ம கடைசி கேள்விக்கு கொண்டு வருது. இந்த தீர்க்க தரிசனம் எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நேரடியான காலவரிசையை சொல்லுதா, இல்ல சோதனையான காலங்கள்ல நாம எப்படி விசுவாசமா இருக்கணுங்கிறதுக்கான ஒரு குறியீட்டு செய்தியா? இந்த புதிரோட உண்மையான திறவுகோல் எதுவா இருக்கும்? அதை நீங்க தான் யோசிச்சு முடிவு பண்ணணும்.